ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்கிற வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். ஆதியில நீ என்மேல் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கலாம். ஆதியில் இருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று கர்த்தர் சிலர் மேல் குறைப்படுவதை பார்க்க முடியும். பல சமயம் நம்ம ஆண்டவரை தேடும்போது ஆரம்ப காலகட்டத்தில் கர்த்தருக்குள்ள ஒரு மிகப்பெரிய வைராக்கியமும் அவர் நம்மை தொட்ட அந்த அதிசயங்களும் ஆச்சரியங்களும் பார்த்து ஆண்டவருக்குள்ள மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சியோடு அவர் மேல் மிகுந்த அன்புடையவர்களாக இருப்போம். நம்ம கூட சபையில் அநேகரை பார்க்க முடியும். ஆண்டவர் தொட்டவுடனே வருவார்கள், ஆண்டவருக்குரிய காரியங்களை அதிக அதிகமாக ஈடுபடுவார்கள், ஆண்டவருக்குரிய காரியங்களை இன்னுமா தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார். ஆனால் அந்த அன்பை தக்க வைக்கிறோமா என்கிறதை நாம் பார்க்க வேண்டும். எப்பொழுது ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று நம்ம கேட்கும்போது இந்த நாள் ரட்சிக்கப்பட்டோம், இந்த மாதம், இந்த வருஷம் ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நாம் நிலை நிற்கிறோமா? அதுதான் நம்முடைய ரட்சிப்புக்கு ஆதாரமாக இருக்கிறது. அதே போல நாம் ஆதியிலிருந்த அன்பு உடையவர்களாய் மாத்திரமல்ல, ஆண்டவரோட எப்பொழுதும் அன்புள்ளவர்களாய் கடைசி ஜீவன் மட்டும் ஆண்டவோடு அன்பு செலுத்துகிறவர்களாய், அன்பில் குறைவுள்ளவர்களாய் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மேல் நாம் செலுத்துகிற அன்புல வளர்கிறவராய் காணப்படும் வேண்டும். பலர் இந்த உலகத்தின் உபத்திரங்களில் போராட்டங்களில் சிக்கிக் கொள்ளும் போது அவர்கள் தங்கள் அன்பை விட்டு விடுகிறார்கள். வேதத்தில் மார்க்குவின் புஸ்தகத்தில் கர்த்தர் ஒரு விதை ஓமானத்தை சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஒரு விவசாயி விதை விதைக்கிறான். அந்த விதை வழி அருகே விழுந்தது, வேரில் விழுந்தது, பாறையில் விழுந்தது, நல்ல நிலத்தில் விழுந்தது என்று சொல்கிறதை பார்க்க முடியுது. இந்த பாறையில் விழுந்தவர்கள் அதிக வேர் இல்லாதபடினால் உலர்ந்து போய் விடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபொழுது ஆண்டவருடைய அன்புல நிலை நிற்கிறவர்கள் அந்த வேர் ஆழமாய் போகாதபடிக்கு இந்த உலக உபத்திரம் வந்தவனையும் ஆண்டவருடைய அன்பை விட்டு விலகிடுவதை பார்க்க முடிகிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டா. ரோமர் 8ஆம் அதிகாரம் 35-லிருந்து 39 வசனங்களை நாம் வாசிக்கும் போது வியாகுலமோ பசியோ நாசமோ பட்டயமோ எதுவும் ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்கக்கூடாதபடி இருக்கிறதா இருக்குது. இவை எல்லாவற்றிலும் நம் ஆண்டவருடைய காரியங்களை முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் மரணமானாலும் ஜீவனானாலும் வருங்காரியங்களானாலும் நிகழ்காரியங்களானாலும் தூதர்களானாலும் எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்பதை நாம் நிச்சயித்து செயல்பட வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் அழகாக சொல்றாரு, இவை எல்லாவற்றிலும் நாம் கிறிஸ்துவின் அன்பினால் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கும். ஒரு மரணம் உண்டாயிருந்து ஆண்டவரை தூக்கி போட முடியுமா? இல்லை எனக்கு இது கேட்டு கிடைக்கலன்னு ஆண்டவரை விட்டு விலக முடியுமா? இல்லை ஆண்டவர் எனக்கு இதை செய்யலை என்று விலக முடியுமா? இதெல்லாம் நாம் போலியான அன்பு கர்த்தர் மேல் வைத்திருக்கிறோம். நிபந்தனையற்ற ஒரு அன்பு, அன்கண்டிஷனல் லவ். நீ செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன்னுடைய சமூகத்தில் இருக்கு.
யோபு பக்தன் சொல்லுகிறான், எல்லாவற்றையும் இழந்து போனான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இழப்பு அவனுக்கு பெரிதாய் தெரியவில்லை, அவன் நேசம்தான் கர்த்தருக்குள்ள பெரிதாக. அதனால தான் யோபு பக்தனை குறித்து வேதத்தில் இன்றளவும் நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். ஆதியிலிருந்து அன்பை விட்டாயா? ஆண்டவரை விட்டு விலகி தூரம் இருக்கிறியா? ஆதி அன்புக்கு திரும்பு, ஆதி அன்புக்கு மீண்டுமாய் வா. கர்த்தருடைய சமூகத்தில் பங்கு பெறு, கர்த்தருடைய காரியங்களை பங்கு பெறு. அந்த அன்பு கொஞ்சம் விலகிற மாதிரி தரும், அப்படியே பின்மாற்றத்துக்கு கொண்டு போய்விடும். கொஞ்சம் கொஞ்சமாக அன்பு, அந்த அன்புல விரிசல் விட விட கர்த்தரை விட்டு வெகு தூரம் போயிடும், பின்மாற்றத்தில் கொண்டு போய்விடும். பாவ பழக்கம் வழக்கங்களா இல்லை மனுஷராலையா சூழ்நிலைகளால், எந்த சூழ்நிலை அன்பை விட்டால் மீண்டுமாய் மனம் திரும்பி கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து வா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.